வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சுடர் இப்பொழுது உன்னை நோக்கி வந்து விட்டது. அந்த சுடர் உன் கஷ்டங்களை போக்கிவிடும். நீண்ட காலமாக உன்னை பிடித்திருந்த அந்த சோதனைகள், துன்பங்கள் அந்த செய்தியோடு கரைந்து போகும். மனவேதனைகளுக்கு எல்லாம் ஓய்வு கிடைக்கும் நேரம் வந்து விட்டது. இரவுகளில் உனக்கு தூக்கம் கெடுத்த அந்த வேதனை இன்று அந்த செய்தி வந்தவுடன் தானாக குறைந்துவிடும். உன் மனதில் இருந்த யாரிடமும் நீ சொல்ல முடியாத அந்த ஏக்கங்கள், ஆசைகள் உனக்கு உண்டு அல்லவா? பாபா அதை நீ சொல்லாமல் கூட உணர்ந்து நிறைவேற்றுவேன். நீண்ட இருளை உடைக்கும் காலையாக வரும் சூரியனைப் போல உனக்கான நல்ல செய்தி இப்பொழுது இரண்டு மணி நேரத்தில் வந்து உன்னை அடையப் போகின்றது. உன் மனம் காத்திருந்த அந்த பூரிப்பு நேரம் இப்பொழுது உன்னுடைய இன்பக் கதவை தட்டுகின்றது. உன் வாழ்க்கையை புதுப்பிக்கும் அந்த இனிய சத்தம் உன் செவியில் இப்பொழுது விழக்கூடிய தருணம் வந்துவிட்டது. இது வெறும் செய்தியாக மட்டும் இருக்காது, இது உன்னுடைய வாழ்க்கையின் திருப்பமாகவே மாறும். கஷ்டங்கள் வருவது இயல்பு, ஆனால் நிலைத்து நிற்பது இயல்பு அல்ல. பாபா வாக்கு இப்பொழுது சொல்கின்றேன், அந்த நிலைத்து நின்ற சோதனைகள் இப்பொழுது அகலப் போகின்றது என்று. மனவேதனை என்பது புயல் போல, ஆனால் புயலுக்கு பின்னால் மழை துளிகள் தரும் சுகம் போல இப்பொழுது உனக்கு அமைதி வந்து சேரும். நிறைவேறாத ஏக்கம் கண்ணீராகி விட்டால் பாபா அதை புன்னகையாக மாற்றுவேன் என்று நம்பிக்கை கொள். அந்த நல்ல செய்தி வந்தவுடன் நீதான் தனியாக இல்லை, பாபா உன்னோடு நடந்து வருகின்றேன் என்பதை நீ நிச்சயம் நூறு சதவிகிதம் உணருவாய். உன் உள்ளத்தில் இருந்த சுமைகளை நான் பார்த்தேன். இன்று இரண்டு மணி நேரத்தில் உனக்கான நல்ல செய்தியை அனுப்பிவித்து அந்த சுமைகளை நான் கரைத்து விடுவேன். அந்த செய்தியானது உன் துன்பங்களை கரைத்து மனவேதனைகளை குறைத்து உன் சொல்ல முடியாத அந்த ஏக்கங்களையும் நிறைவேற்றக்கூடியது. உன் கண்ணீரை சிரிப்பாக மாற்றக்கூடியது. நீ மனம் மகிழ்ந்து பாபா நீதான் என்னுடைய உயிர்கொடி என்று நீ சொல்லுவாய். உன் வாழ்விற்கான புதிய கதவு இப்பொழுது என்னுடைய கரங்களால், நீ பல முறை தொட்ட என்னுடைய கரங்களால் இன்று உன் வாழ்விற்கான அந்த இன்ப கதவு, அதிர்ஷ்ட கதவு, வெற்றி கதவு சற்று நேரத்தில் திறந்துவிடப்படும். உன் மனதை நசுக்கி அந்த வேதனைக்கு இப்பொழுது விடை கிடைத்துவிடும். பல மாதங்களாக உள்ளத்தில் அழுத்தமாக இருந்தாய், அந்த ஏக்கம் இப்பொழுது நிறைவேறிவிடும். என் அன்பு குழந்தையாகிய நீ உன் மனதில் ஆரோக்கிய சிக்கலை வைத்திருந்தாய். குடும்பத்தில் தகராறு, பொருளாதாரத்தில் பின்னடைவு, தனிமை, மனவேதனை, சொல்ல முடியாத அத்தனை வலி, உடல் வலி, வீட்டில் இருந்த பிரிவு, பிளவு, இப்படி எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கும் உனக்கு அத்தனையிலிருந்தும் விடுபடுவாய். கடன்கள் எல்லாம் அடைக்கப்பட்டுவிடும். நீ யாரும் இல்லாத தனிமை இனி இல்லாமலேயே போய்விடும். தனிமை என்ற வார்த்தைக்கு இடமில்லை. நீ சந்தோஷமான உறவோடு மகிழப் போகின்றாய்.
பாபா கஷ்டங்களை நீக்கும் பொழுது அது சிறிது சிறிதாக இருக்காது. சட்டென முழு கஷ்டங்களும் நீங்கக்கூடிய அளவிற்கு மாபெரும் நன்மை உன் வாழ்க்கையில் வந்து சேரும். யாரோ விட்டு சென்ற அந்த பிரிவு, நிறைவேறாத ஆசை இப்பொழுது உன்னுடைய மனதை துளைத்து கொண்டிருப்பதை நான் பார்க்கின்றேன். இனி உன் மனநம் தளர தளரவே தளராது. நான் உன் மனதில் வந்து அமர்ந்து விட்டேன். புது நிம்மதியை நான் இப்பொழுது உனக்கு கொடுக்கப் போகின்றேன். குடும்பத்தினரிடம் கூட சொல்ல முடியாத விஷயங்களை என்னிடம் பகிர்ந்தாயல்லவா? அந்த ஆச்சரியத்தை தரக்கூடிய ரகசியமாக அது எத்தனை முறை மாறி இருக்கின்றது. உன்னுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். கவலைப்படாதே, நல்லது நடக்கும்.